ஆடேடி பந்து, ஆடேடி பந்து, ஆடேடி பந்து, ஆடேடி பந்து.
வாழி என் தோழி என் வார்த்தை கேளென்றும் மரணமில்லா வரம் நான் பெற்றுக்கொண்டேன்.
அன்பார்ந்த உள்ளங்களே, இது ஜோதி குரு ஞான சபை, நெய்தவாயில், மீஞ்சூர். இங்கே நம்ம என்ன தான் சொல்லித்தராங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இங்கே என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் அறியாமல் இருந்திருக்கீங்க. இதை பற்றி சொல்கிறது தான் இந்த ஷார்ட் வீடியோ. இது வரைக்கும் நம்ம Vettaveli Payanam என்ற சேனலை நீங்கள் Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணுங்கள். இதில் பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களை வந்து அடையும். இதுதான் நெய்தவாயில் இருக்கிற சபை. இங்கே பல மாமரங்களும் தென்னை மரங்களும் எல்லா வகையான மரங்களும் பலா முதலிய மரங்களும் உள்ளடக்கிய இயற்கையான சூழ்நிலையில் இங்கே நடக்கிற விஷயங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயன் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக நடத்தப்பட்டு வருகிற ஒரு சபை. இதனுடைய பழமையை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த மரங்களுடைய வயதை பார்த்தாலே இந்த சபை எவ்வளோ காலமாக நடத்தப்படுகிறதுன்றதை உங்களுக்கு புரியும். இங்கே என்ன தான் நடக்குது, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே ஒரு முருகன் கோயில் கட்டி வச்சுருக்காங்க. இந்த முருகன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா காட்சி பொருள் தான். இதனுடைய தத்துவங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சபைக்கு நீங்கள் அவசியம் வரணும். முருகன் இப்போ நீங்கள் இந்த பார்க்குற இந்த விஷயத்தை நம்ம உள்ளத்துலேயும் இருக்குது, நம்ம உடம்புலேயும் இருக்குது. இதை இங்கே விளக்குறாங்க. இதை விளக்கி நமக்கு உபதேசம் மற்றும் தீட்சைன்ற முறையில் இதை நம்ம வந்து இந்த வெளி உலகத்தில் நம்ம பார்க்குற இந்த விஷயத்தை நம்ம உள்முகமாகவும் பார்க்கறதுக்கு இந்த சபை உதவி பண்ணுது. இது இந்த ஐயா இருந்த வாழ்ந்த இடம். இவர் இங்கே வாழ்ந்து மக்களின் உயிர்களுக்கு மேன்மைப்படுத்தும் விதமாக பலவிதமான விஷயங்களை சொல்லி இப்போ இங்கே வந்து ஐயா சமாதியாக இருக்கார். இந்த சமாதி அவருடைய சமாதி தான். இந்த சமாதியில் தான் வகுப்புகள் நடக்குது. இந்த சமாதி அருகில் இருக்கிற ஒரு ஆள் அவர் உயிரோடு இருக்கப்பயே இந்த ஆளை வந்து நிர் நிர்வாணம் பண்ணியிருந்தார். அதிலேயே வந்து இந்த சபை அன்பர்கள் சமாதி வச்சுருக்காங்க. அவருடைய அருகிலேயே அந்த அவருடைய ஆன்மா வந்து நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கறதா நினச்சி இந்த ஆள்லேயே பயிற்சி வகுப்புகளும் நடத்தப்படுது. இப்போது புதுசாக அன்பழகன் என்ற ஒரு குருநாதர் ஐயா இந்த சபையில் மக்களின் உயிரை நம்ம நித்யானந்த ஐயா விட்டு போன இந்த பணியை செய்துட்டு வராரு. இந்த சபைக்கு நிறைய ஊர்லேருந்து சென்னை மற்றும் திருச்சி மற்றும் பல வெளியூர்லேருந்து கூட ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து இந்த சபையில் வந்து பாடம் படிச்சுட்டு போகிறாங்க.
கேட்டு தெரிஞ்சுங்க, கேளுங்க, தப்பு இல்லை.
இங்கே என்ன நடக்குதுன்ற என்ன அவர் பேசுகிறார் கேளுங்க.
அவர் கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவார். ஆனால் நம்ம தான் அதை புது அதாவது கேட்காத கேள்வியும் கேட்கணும்னா ஐயா சொல்லியிருக்காங்க vallalar பெருமான். சன்மார்க்கம் விளங்குச்சுன்னா நமக்கு கேட்காத கேள்வியெல்லாம் கேட்க தோணும் அப்படின்னு சொல்கிறாங்க உரைநடையில். அதனால் நீங்கள் வந்து இறைவனை பற்றி உங்களுக்கு இருக்க சந்தேகங்கள், அதே மாதிரி இப்போ நீங்கள் நினைக்கிறதுலாம் இறைவனான்னா தெரியாது. நமக்குள்ள ஒரு ஒரு பார்வை இருக்கும், அதுவான்னு தெரியல. தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்காதீங்க. சொல்றதை மட்டும் உள்வாங்கிங்க, சந்தேகத்தெல்லாம் வச்சுங்க, கேட்க வேண்டிய கேள்வியும் கேளுங்க. ஐயா இப்போ சொல்ல வேண்டிய விளக்கத்தை கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உபதேசத்துக்கு அப்புறம் இன்னும் தெளிவாகவும் சொல்லுவாங்க. இந்த சபையில கவர்ச்சி இருக்காது. நான் கவர்ச்சின்னு சொல்றது என்னன்னா, ஒரு தேங்காய் பழம் வைக்கிறது, படையல் போடுறது, கற்பூரம் காட்டுறது, அந்த மாதிரி இங்கே எதுவுமே இருக்காது. நம்ம ஒரு கோயில் கட்டியிருக்கோம், ஞான விளக்கத்துக்காகவும் நமக்கு ஒரு காப்பு மாதிரியும் அது. காப்புன்னா உங்களுக்கு கேடயம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வீரர்கள்லாம் கேடயமும் வாளும் வச்சிருப்பாங்க கையில, போருக்கு போறவங்க. ஒரு கையில வாள் வச்சிருப்பாங்க சண்டை போட, இன்னொரு கையில கட்டு மாதிரி ஒன்று பிடிச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னா எதிரி நம்ம தாக்க வரும்போது அதை காப்பாற்றிக்கிறத வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த சபையில வாள்னா ஒளின்னு அர்த்தம். புற்றில் வாள் அறவும் நஞ்சு. அந்த மாதிரி நம்மகிட்ட ஞான வாள் இருக்கு, ஒளி என்கிற வாள் இருக்கு. அதை தான் நம்ம அன்பர்களுக்கு கொடுக்க போறோம் இந்த சபை.
துப்பாலே விளங்கிய சுத்த சன்மார்க்க ஜோதி என்றோதிய வீதியை விட்டே அப்பாலே போகாமல் ஆடேடி பந்து, அருட்பெரும் ஜோதி கண்டாடேடி பந்து. ஆடேடி பந்து, ஆடேடி பந்து.
தன்னை அறிந்தால் தலைவனை அறிய முடியும் என்று முன்னோர்கள் சொன்ன அந்த அறிவை, ஓங்காரத்தை, உட்பொருளை, உண்மை பொருளை எங்க குருநாதர் வாழையடி வாழையாக சொன்ன அந்த ஒளிப்பொருளை, vallalar சொன்ன பெரிய பொருளை இந்த சபை சொல்லுதுயா. அதை தான் யாம்னு சொல்றோம்.
எங்கேயும் ஆடுதற்கெய்தினேன் தோழி, என் மொழி சத்தியம் என்னோடும் கூடி. இங்கே கழிப்பது நன்றிந்த உலகோ ஏத குழியில் இழுக்கு.
ஃபோட்டோலாம் எடுக்க மாட்டோமா? கவலைப்படாதீங்க. வீடியோ தான், வீடியோ தான் எடுப்போம்.
அதனால் அங்கே பாராதே நீ ஆடேடி பந்து, அருட்பெரும் ஜோதி கண்டாடேடி பந்து.
ஆ.
ஆடே.